அன்பு உள்ளங்களுக்கு வணக்கங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டடத்துக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சூப்பரான தென்னந்தோப்பு ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பூமிக்கு அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமிங்க. சூப்பரான செம்மண் பூமி. ஏரியா எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு ஒரு கிணறும் இருக்குதுங்க. இந்த பூமி ஒரு முப்பது அடி தடத்தில் பஞ்சாயத்து தடத்து மேலே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த தடத்து மேலே தான் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பக்கத்தில் வந்து செக் டேம் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு வாஸ்துப்படி ஜலமூலையில் கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி வடக்கு பார்த்து சைட்டாக லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது மாதிரி ப்ராப்பர்ட்டி உடனே காணுங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா செம்மண் பூமிங்க. வடக்கு பார்த்து சைட்டாக நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இது வடக்கு பார்த்து சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிற அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் சொல்கிறேன் அப்படிங்க. முப்பத்தி ஏழு லட்ச ரூபா தான் சொல்கிறேன் அப்படிங்க ஒரு ஏக்கர். இந்த பூமி வந்து பிஏபி தண்ணி பாயுங்க. இந்த வீடியோவில் தெரிகிற பூமி தானுங்க. உங்களுக்கு இந்த பூமி பிடிக்கலன்னா அடுத்த பூமி பார்க்கலாம். நம்ம வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அருமையான ப்ராப்பர்ட்டி. பிஏபி தண்ணி பாயிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுன்னா வருஷத்தில் ஆறு மாதத்துக்கு இந்த ஏரியா தண்ணி பாயுங்க. நீட்டாக அளந்து கல் போட்டு வச்சுக்கிறேன் அப்படிங்க. உங்களுக்கு போர் ஓட்டினாலா கிணத்துலேயே தண்ணி ஓடிட்டு இருக்குதுங்க. இப்போ போர் வேணாலும் ஓட்டிக்கலாம். சுற்றி வர தோப்பு ஏரியா தானுங்க. பட்டுப்பூச்சி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிற அப்படிங்க. நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படிங்க. உங்களுக்கு ஆட்டு பண்ணை ஓடணுமா கோழி பண்ணை ஓடணுமா அருமையான ப்ராப்பர்ட்டி. இது மாதிரி ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே கிடையாது. இந்த ஏரியாவில் எந்த விதமான அப்சஷன் கிடையாது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் வந்து ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிற அப்படிங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா நீர் மட்டம் இருக்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா நம்ம நம்பர் நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.